Hi, I'm doctor தமிழ்செல்வி, பல் மருத்துவர். ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களோட ஸ்மைலை நீங்களே எப்படி அனலைஸ் பண்ணுறது, நீங்கள் வந்து உங்களோட ஸ்மைலை எப்படி கரெக்ஷன் பண்ணணும், அதை வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்மைல் கரெக்ஷன் பண்ணணுன்றதுக்கு உங்கள் வாயில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்றதை நீங்களே அனலைஸ் பண்ணலாம். அனலைஸ் பண்ணிவிட்டு ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து டென்டிஸ்ட்டை மீட் பண்ணலாம். ஸோ இல்லைன்னா நீங்கள் 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஜென்ரல் செக்கப் மட்டும் டென்டிஸ்ட் கிட்டே போனால் போதும். சில பேருக்கு வந்து இதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணலாமா வேண்டாமா, இந்த மாதிரி ஸ்மைல் இருக்கே அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருப்பாங்க. ஸோ நீங்கள் எப்படி உங்களோட ஸ்மைலை அனலைஸ் பண்ண போகிறீங்கன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பெரிய மிரர், உங்கள் ஃபுல் ஸ்மைல் உங்கள் ஃபுல் ஃபேஸும் தெரிகிற மாதிரி ஒரு மிரர் முன்னாடி போய் நீங்கள் நின்றுக்கலாம். நின்றுட்டு நீங்களே வந்து உங்கள் ஒரு ஸ்மைல் பண்ணி பாருங்கள். ஸ்மைல் பண்ணும்போது உங்கள் ஸ்மைல் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா, உங்களோட நீங்கள் சிரிக்கும் போது ஒரு ஷை இல்லாமல் சிரிக்கிறீங்களா, உங்களோட பற்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரிசையாக இருக்கா அப்படின்றத நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணுங்கள். ஒரு ஒரு கொஷினும் நான் இப்போ சொல்கிற கொஷின்ஸ்க்கெலாம் எஸ் ஆர் நோ நீங்கள் வந்து போட்டுகிட்டே வரும்போது எஸ்ன்னா நீங்கள் கண்டிப்பாக டென்டிஸ்ட்டை போய் மீட் பண்ணணும் உங்களோட ஸ்மைல் கரெக்ஷனுக்காக. நோன்னா நீங்கள் வந்து இந்த பிரச்சனைக்காக நீங்கள் மீட் பண்ண தேவையில்லை. அதே மாதிரி உங்களோட பற்கள் வரிசையாக இருக்கா, அதே மாதிரி ரெண்டாவது வந்து உங்கள் பற்களில் இடைவெளி இருக்கா, இடைவெளி இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்மைல் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு உங்கள் ஸ்மைலை சரி பண்ணிக்கலாம், அந்த ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணிக்கலாம். மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் பற்களில் வந்து பல்லோட சைஸ் வந்து வரிசையாக இருக்கா, இல்லை முன்பின்னாக இருக்கா, இல்லை தூக்குன மாதிரி இருக்கா அப்படின்றதும் நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி நாலாவது பாயிண்ட் வந்து உங்களோட பற்கள் வந்து எல்லா பல்லும் ஒரு சில பற்கள் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், சில பற்கள் வந்து ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணாலும் பல் மருத்துவரை சந்தித்து ஸ்மைல் கரெக்ஷன் ட்ரீட்மெண்ட்க்கு நீங்கள் பார்க்கலாம். நாலாவது பாயிண்ட். அஞ்சாவது பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட சிங்கப்பல், இதான் சிங்கப்பல், அந்த சிங்கப்பல் வந்து ரொம்ப ப்ராமினெண்ட்டாக ரொம்ப சிரிக்கும் போது ரொம்ப ஆக்வர்டாக தெரிகிற மாதிரி இருக்கா. ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் பல் மருத்துவரை சந்திச்சு அதை சரி பண்ணிக்கணும். அதே மாதிரி உங்கள் வாயில் ஏதாவது அமால்கம் ஃபில்லிங்ஸ், பிளாக் கலரில் ஃபில்லிங்ஸ் ரொம்ப நாள் முன்னாடி, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த சில்வர் அமால்கம் ஃபில்லிங்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி சில்வர் ஃபில்லிங்ஸ் இருந்தாலும் அதை நீங்கள் வந்து டூத் கலர் ஃபில்லிங்ஸாக நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் பல் மருத்துவரை சந்திக்கணும். அது இல்லாமல் உங்கள் வாய் வந்து சிரிக்கும் போது உங்கள் வாயில் வந்து நிறைய பழைய ரொம்ப நாள் முன்னாடி பண்ண க்ரௌன்ஸ் வந்து உங்களோட இப்போ இருக்க பல்லோட மேட்ச் ஆகாமல் கலர் டிஃப்ரென்ஸ், நீங்கள் க்ரௌன் போட்டிருக்கீங்கன்னு மற்றவங்களுக்கு தெரியுதா? ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் அந்த க்ரௌன்ஸை வந்து மேட்ச் பண்ணி நேச்சுரலாக இருக்க மாதிரி க்ரௌன்ஸை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஏதாவது உங்களோட வாயில் வந்து ஏதாவது பற்கள் வந்து உடஞ்சிருந்தாலோ, உங்களோட ஃப்ரண்ட்டு பல் ஏதாவது ஏதாவது ட்ராமா இல்லை கீழே விழுந்து உடஞ்சிருந்தாலோ இல்லை பல்லோட கலர் சேஞ்ச் ஆயிருந்தாலோ, அந்த மாதிரி பிளாக்கிஷாக இருக்கும், ப்ரௌனாக இருக்கும், ஃப்ரண்ட்டில் இருக்க முன்பல் அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் பல் மருத்துவர் செஞ்சு ஸ்மைல் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சிரிக்கும் போது ஏதாவது ஃபோட்டோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க முன்னாடி சிரிக்கும் போது அவங்க சிரித்தா அவங்க ஏதாவது நினைப்பாங்களோ, நம்ம பல்லு இப்படி இருக்கே அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிட்டு நீங்கள் சிரிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்மைல் கரெக்ஷன் பண்ண வேண்டியது மிக மிக அவசியம். அதுக்கப்புறம் உங்களோட வாயில் வந்து ஏதாவது ஹேபிட்ஸ்னால கரைகளோ பல்லு ரொம்ப மஞ்சளாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து பல் மருத்துவரை சந்தித்து நீங்கள் வந்து ஸ்மைல் கரெக்ஷன்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு அறிகுறிகள். அதே மாதிரி முக்கியமான விஷயம், உங்களோட பல்லு வந்து கம்ஸ் கீழே இறங்கி இருந்தாலோ, பல்லுலேருந்து ரத்தம் வந்தாலோ, அட் the same time வந்து கம்ஸ்லேருந்து வந்து கம்ஸ் மட்டும் வீங்கி இருந்தாலோ நீங்கள் வந்து பல் மருத்துவரை சந்திக்கணும். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து சில பேருக்கு சிரிக்கும்போது பல்லோட கம்ஸ் ரொம்ப தெரியும், அது பேர் கம்மி ஸ்மைலுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தால் ரொம்ப சிரிக்கும் போது ஒரு மாதிரி சிரிக்கிறவங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும், பார்க்குறவங்களுக்கும் அது ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்கும். ஏன் உங்களுக்கு இப்படி இருக்க பல்லு அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த கம்மி ஸ்மைல் இருந்தாலும் நீங்கள் ஸ்மைல் கரெக்ஷன் பண்ண வேண்டியது மிக மிக அவசியம். ஸோ இதெல்லாம் இருந்தால் நீங்கள் வந்து பண்ணணும். அதே மாதிரி ஸ்மைல் கரெக்ஷன்ஸ் பண்ண வேண்டியது மிக மிக அவசியம். ஸோ இதெல்லாம் இருக்குதுன்ற பட்சத்தில் அருகில் இருக்க பல் மருத்துவரை சந்தித்து நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களோட ஸ்மைல் கரெக்ஷன் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். அதுக்குரிய நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ வந்து ஸ்பேஸ் இருக்குன்னா நீங்கள் வந்து பிரேசஸ் போட்டும் பண்ணிக்கலாம், அலைனர்ஸ்லேயும் பண்ணிக்கலாம், இல்லை அது மாதிரி காம்போசிட் ஃபில்லிங் ஸ்மைல் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு இமீடியட் சொல்யூஷனுக்கு அந்த ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஃபில்லிங் மாதிரியும் பண்ணுவாங்க. கம்ஸு ஸ்மாலனாக இருக்குது அப்படின்னா அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்ஸை அவங்க பண்ணுவாங்க. இப்போ க்ரௌன்ஸ் வந்து உடஞ்சிருக்கு, கலர் மாறி இருக்குன்னா க்ரௌன்ஸை மாற்றி உங்களோட ஸ்மைலை கரெக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பல் இடுக்கலாக இருக்குது, பால் பல் விழாமல் இருக்குது, அந்த மாதிரி இருந்ததுன்னா பால் பல்லை எடுத்துட்டு அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்ஸை பிரேசஸ் ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரி போகலாம். ஸோ அதை முதல்ல டென்டிஸ்ட் கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்க உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க என்ன ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு பெஸ்ட்டு அப்படின்றது. அதே மாதிரி சொத்தப்பல் ஏதாவது இருக்குன்னா சில பேருக்கு வலி வராது, வலி வந்த பிறகு போகும்போது இல்லை பல் கூச்சம் ரொம்ப இருக்குது அந்த மாதிரி போகும்போது ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் வந்து டென்டிஸ்ட் வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் இருந்தால் எந்த ஒரு யாருக்காவது உங்களுக்கு வந்து போகலாமா வேணாமான்னு ஒரு இது இருக்கும்போது உங்களுக்கு இந்த நான் சொன்ன பாயிண்ட்ஸில் எந்த ஒரு பாயிண்ட் இருந்தாலும் நீங்கள் டென்டிஸ்ட்டை மீட் பண்ணி உங்கள் பல்க்கு சிரிப்பை ஸ்மைலை வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம முகத்தில் ஃபஸ்ட்டு நோட்டீஸ் பண்ணுற ஒரு விஷயமே ஸ்மைல் தான், நம்ம வாய் தான். ஸோ அப்போ அந்த ஸ்மைல் தான் உங்கள் ஃபேஸோட உங்கள் வாய் தான் எல்லாருமே நோட்டீஸ் பண்ணுவாங்க. இப்போ இருக்க வந்து சோஷியல் மீடியா, அதே மாதிரி செல்ஃபீஸ் எடுக்கிறது, ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கிறது, மேரேஜ், இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து நம்மளோட ஸ்மைல் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளோட ஜாபு போகிறதுக்கும் நம்ம கான்ஃபிடெண்ட்டாக ஸ்மைல் பண்ணுறதுக்கும் நம்மளோட என்னோட பேஷண்ட்ஸே 2-3 பேர் சொல்லியிருக்காங்க, நான் வந்து ஸ்மைல் கரெக்ஷன் பண்ண பிறகு தான் நான் கான்ஃபிடென்ட்டாக என்னோடய ஆஃபீஸ் கிளைண்ட்ஸ் கிட்டலாம் என்னால் பேச முடிஞ்சுது, என்னோடய லைஃப்லேயே நிறைய சேஞ்சஸ் வந்தது, இது என்னோட லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் பல்லு உடஞ்சிருச்சுன்னா நிறைய பேர் வேலைக்கு கூட ஒரு 3-4 மந்த்ஸ் லீவ் போட்டு அதோட ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாமல் சில டைம் வந்து ட்ரீட்மெண்ட்டோட காஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ வேலைக்கே போகாமல், ஏன்னா சிரிச்சா எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, ஸோ அது மாதிரி கூட நிறைய பேருக்கு ஆயிருக்கு. ஸோ அவங்க வரும்போது நம்ம கிளினிக்கில் வந்து இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் இருக்கனால அந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்து கூட ஃப்ரண்ட் பல்ல நிறைய பேஷண்ட்ஸ்க்கு நம்ம சரி பண்ணியிருக்கோம். யங் ஏஜ், ஓல்ட் ஏஜ் அப்படியெல்லாம் கிடையாது. யாருக்குமே ஒரு 75 இயர்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு 25 இயர்ஸாக இருந்தாலும் சரி, எந்த பேஷண்ட்டுக்குமே வந்து எந்த ஒருத்தருக்குமே வந்து பல்லு ஃப்ரண்ட்ல பல்லு விழுந்தாலோ பல்லு இல்லைனாலே அவங்க வந்து ஒரு இன்செக்யூராக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக பல் மருத்துவர் செஞ்சு அதை சரி பண்ணிக்கோங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் நீங்கள் கொடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு கன்சல்டேஷன் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் பிளான் பண்ணி சரி பண்ணிக்கோங்க. பிரேசஸும் அப்படி தான், எல்லா ட்ரீட்மெண்ட்ஸுமே பல் மருத்துவரால் எல்லா ட்ரீட்மெண்ட்ஸுமே செய்ய முடியும். உங்களோட ஸ்மைலை ரொம்ப அழகாக சரி பண்ணிக்க முடியும். இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக்ஸில் வீடியோஸ் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.